வணக்கம் Mr tamil vaasi நேயர்களே, இன்றைய பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோன்னா ஆடி அமாவாசை பற்றின பதிவு தான். ஆடி அமாவாசைனாலே தர்ப்பணம் கொடுக்கறது தான் சிறப்பு. அந்த வகையில் பித்ரு தோஷம் முதல் தர்ப்பணம் வரை கண்ணுக்கு தெரியாத தோஷங்களையும் நீக்கும் ஆடி அமாவாசை வழிபாடை பற்றின, தடுமாறியவனுக்கு தை அமாவாசை, ஆட்டம் கண்டவனுக்கு ஆடி அமாவாசை, மறந்து விட்டவனுக்கு மகாலய அமாவாசை என்றொரு சொல் வழக்கே உண்டு. ஆக இந்த புண்ணிய தினங்களிலாவது நம் முன்னோர்களை நினைத்து அவர்களுக்கு உரிய ஆராதனையை உளமாறச் செய்வது அவசியமாகும். அந்த வகையில் சுபகாரிய தடைகள், முன்னேற்றம் இன்மை, தொழில் வியாபார விருத்தியின்மை, குடும்பத்தில் அமைதியின்மை ஆகிய சிக்கல்களுக்கு காரணம் பித்ரு தோஷமே என்கிறது ஜோதிட சாஸ்திரம். நமக்கு உயிரையும் உடலையும் தந்த பெற்றோர்களையும் அவர்கள் வாழும்போதே உரிய மரியாதையோடு நடத்தி அவர்களின் விருப்பங்களை பூர்த்தி செய்ய வேண்டியது ஒவ்வொரு பிள்ளையின் கடமை. அவர்கள் மறைந்த பிறகு அவர்களுக்கு உரிய ஆராதனைகள் செய்து வழிபாடு வழிபட வேண்டியதும் அவசியமாகும். இவற்றை செய்யாமல் விட்டுவிடும்போது முன்னோர்களின் வருத்தத்திற்கு ஆளாவோம். அவர்களின் மனக்குறையே பித்ரு தோஷமாக மாறி நம்மை பீடிக்கும். இந்த தோஷத்திலிருந்து நீங்கிறதுக்கு ஒருவரின் ஜாதகத்தில் சூரியன் அல்லது சந்திரன் ராகு கேதுகளோடு எந்த ஸ்தானத்தில் சேர்ந்திருந்தாலும் அது பித்ரு தோஷத்தை குறிக்கும். இப்படிப்பட்ட த ஜாதகக்காரர்கள் பித்ரு வழிபாட்டை மிகுந்த கவனத்துடன் செய்து வருவது அவசியம். அவர்கள் மட்டுமல்ல, தந்தையை இழந்த அனைவரும் அமாவாசை நாளில் தர்ப்பணம் செய்து வழிபாடு செய்வது அவசியமாகும். நன்றி.